வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு எழுத்து இலக்கணத்தின் தொடர்ச்சி. முந்தைய பதிவை பார்க்காதவங்க ப்ளீஸ் அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முந்தைய பதிவில் எழுத்து இலக்கணம்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் முதல் எழுத்தை பற்றி பார்த்தோம். சார்பெழுத்தின் வகைகளில் உயிர்மை மற்றும் ஆயுதத்தை முந்தைய பதிவில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அளபெடை. அளபெடைனா உயிரளபெடை, ஒற்றளபெடைன்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தமாக அளபெடை. அளபெடைன்னா நீண்டு ஒலிப்பது என்று பொருள். அளபெடு அளபெடைக்கு நீண்டு ஒலிப்பது என்று பொருள். அளபெடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டால் உயிரளபெடை, ஒற்றளபெடை இரண்டு வகைப்படும். மொத்தம் அளபெடை இரண்டு வகைப்படும், உயிரளபெடை, ஒற்றளபெடை. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது உயிரளபெடை. உயிரெழுத்துக்கள் அளபெடுப்பது. அதாவது உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு. அதில் உள்ள நெடிலெழுத்துக்கள் தன்னுடைய இன எழுத்துக்களை, அதாவது நெடில் எழுத்துக்கள் என்ன? ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ அப்படிங்கிறது மொத்தமாக நெடில் எழுத்துக்கள். அதனோட இப்போ ஆ அதோட நெடில் எழுத்துக்கு இணை எழுத்து அது பார்த்திங்கன்னா ஆ அப்படிங்கிற குறில் எழுத்து, அதனுடைய குறில் எழுத்தோடு சேர்ந்து வரும். அதுதான் உயிரளபெடை. இப்போ ஆங்கிறது வந்துன்னா ஆ அப்படிங்கிறது சேர்ந்து வரும். ஓ அப்படிங்கிறது வந்துன்னா ஓ அதுவும் சேர்ந்து வரும். இதுதான் உயிரளபெடை. இந்த உயிரளபெடை மூன்று வகைப்படும். உயிரளபெடை மூன்று வகைப்படும். அவை செயலிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. ஃபஸ்ட்டு செயலிசை அளபெடை. இதை இசை நிறை அளபெடைன்னு சொல்லுவாங்க. செயலில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய வரும் அளபெடை செயலிசை அளபெடை. அதாவது செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசை நிறைவு செய்ய வரும் அளபெடை செயலிசை அளபெடை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நெடில் எழுத்துக்கு இனமான குறில் எழுத்து அளபெடுத்து வரும். எடுத்துக்காட்டு ஓதல் அப்படின்னா ஓ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு பக்கத்தாடி ஓ அப்படிங்கிற குறில் எழுத்து அளபெடுத்து வரும். படா அப்படின்னா டாவை ரெண்டாக பிரித்து பாருங்க, இட்டு ப்ளஸ் ஆ. அப்போ ஆவோட இணை எழுத்து எது? ஆ வந்திருக்கா, படா.
இதுதான் செய்யுளிசை அளபெடை. அடுத்து இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைன்னா என்ன? செய்யுள்களில் ஓசை குறையாத போது செய்யுளின் இனிய ஓசைக்காக அளபெடுத்து வரும் அளபெடை இன்னிசை அளபெடை. அதாவது செய்யுளில் வந்து அந்த இடத்துல ஓசை வந்து குறையாது, ஒரு ஃப்ளோவாக சொல்லும் போது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி சேர்த்தி சொல்லியிருப்பாங்க. அந்த அளபெடை தான் இன்னிசை அளபெடை. எடுத்துக்காட்டு, கெடுப்பதும் எடுப்பதும். அதாவது கெடுப்பதும் கெட்டார் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. இங்கே கெடுப்பதும் எடுப்பதும் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் இன்னிசை அளபெடை. அடுத்து சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத போதும் ஒரே ஒரு சொல்லின் சொல்லிற்கு மட்டும் இனிமை சேர்ப்பதற்காக வருவது சொல்லிசை அளபெடை. அதாவது செய்யுளில் ஒரே ஒரு சொல்லு மாற்றுனா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு பொருள் வரும் அப்படிங்கிறக்காண்டி மாற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த இடத்துல என்ன ஆகும்னா அந்த அந்த ஒரு சொல் பெயர் சொல், அந்த ஒரு சொல் வந்து பெயர் சொல்லாக இருக்கும், அது வந்து எச்ச சொல்லாக மாறி வரும். பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து வரும், மாறி வரும். அதுதான் சொல்லிசை அளபெடை. இந்த இடத்துல வந்து ஓசையெல்லாம் குறையாது, ஒரு சொல்லிற்கு இனிப்பை சேர்ப்பதற்காக மட்டும் அந்த பெயர் சொல்லை எச்ச சொல்லாக மாற்றுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டிங்க பார்த்தீங்கன்னா புக்கில் நசை, நசைங்கிறது விருப்பங்கிற சொல்லு, அது வந்து நசை ஈ விரும்பி அப்படின்னு சொல்லி மாறி வரும். அடுத்து ஒற்றளபெடை. ஒற்றளபெடை என்றால் என்ன? ஒற்றளபெடைனா ஒற்றெழுத்துக்கள் அளவெடுப்பது. அதாவது புள்ளி வைத்த எழுத்துக்கள் தான் ஒற்றெழுத்துக்கள். அந்த ஒற்றெழுத்துக்கள் அளவெடுப்பது. புள்ளி வைத்த எழுத்துக்கள் ஒற்றெழுத்துக்கள்னா மொத்தம் எத்தனை புள்ளி வைத்த எழுத்துக்கள் இருக்குது? மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எழுத்து இருக்குது. மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் பத்தொம்போது ஒற்றெழுத்து இருக்குது. அந்த பத்தொம்போது ஒற்றெழுத்தில் பதினோரு ஒற்றெழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்கும். பதினோரு ஒற்றெழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்களில் பத்து ஒற்று ஒற்றெழுத்துக்களும், ஆயுத எழுத்துக்கள்னாவே ஒரு எழுத்துக்கள் தான், அந்த ஒரு எழுத்தும் சேர்ந்து மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்கும். அதாவது அவை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பதினோரு ஒற்றெழுத்தும் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இய்யு, இல்லு, இல்லு. அதுக்கப்புறம் ஆயுத எழுத்தான அக்கு.
இதை வந்து நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலாக வராத எழுத்து என்ன, வராத அந்த எட்டு எழுத்து என்ன, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வல்லின எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த வல்லின எழுத்து வராது. இடையினத்தில் இர்ரும் தமிழுக்கு வர்ற இல்லும் வராது. இந்த எட்டு எழுத்துக்கள் வராது, மீதி இருக்கிற எழுத்துக்கள் வரும்னு சொல்லி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒற்றெழுத்தோட மாத்திரை அளவு என்ன? அரை மாத்திரை அளவு. அந்த அரை மாத்திரை அளவு வந்து அந்த அரை மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். ஒற்றெழுத்துக்கள் அரை மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிப்பதையே ஒற்றளபெடை என்கிறோம். சரிங்களா? அந்த ஒற்றெழுத்துக்கள்னால் இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பத்தொம்போது எழுத்து இருக்கும். பத்தொம்போது எழுத்தில் பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்கும். அந்த பதினோரு எழுத்து என்னங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வல்லின எழுத்துக்கள் ஆறும் இடையினத்தில் இர்ரும் தமிழுக்கு வர்ற இல்லும் வராதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போட்டுக்கோங்க, எங்கிறைவன். இந்த இங்குங்கிற எழுத்து ரெண்டு தடவை வந்திருக்குதா? இதுதான் ஒற்றளபெடை அளவெடுப்பது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல பதிவு அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. Thank you.